வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். கடந்த நான்கைந்து நாட்களாக சமூக வலைத்தள தளங்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எல்லாம் ரொம்ப பரபரப்பா விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற, பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக பத்தொன்பது வயது என்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஒரு மாணவி தன்னுடைய இரண்டாம் தன்னோடு இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு ஆண் நண்பரோட அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒரு தனிமையான ஒரு இடத்துல கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை மாலை சுமார் ஒரு ஏழு நாற்பது மணி அளவில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த பொழுது இவர்களை தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருந்து இவர்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வெளியே பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு முப்பத்தோரு வயது ஞானசேகரன் என்ற ஒரு நபர் அந்த இவர்கள் இரண்டு இருவரும் இருந்த இடத்திற்கு அருகில் உள்ள ஒரு புதரில் மறைந்திருந்து இவர்கள் நெருக்கமாக இருந்ததையெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவரு வீடியோ எடுத்திருக்கிறார். வீடியோ எடுத்துட்டு அந்த புதரிலிருந்து வெளிப்பட்டு அந்த வீடியோவை இவங்க கிட்ட காமிச்சு, இந்த வீடியோவை நான் வந்து உங்க டீன் கிட்ட காமிச்சேன்னா, உங்க ஹெச்ஓடி கிட்ட காமிச்சேன்னா, உங்க பேரண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்பிச்சுட்டா உங்களுடைய வாழ்க்கை நாசமா போயிரும் அப்படின்னு சொல்லி அவர்களை மிரட்டிட்டு அந்த ஆண் நண்பர் என்ன பண்ணிருக்கிறாரு, அங்கிருந்து மிரட்டி அவரை துரத்தி விட்டார். துரத்தி விட்டுட்டு இந்த பொண்ணுகிட்ட தன்னோட உறவுக்கு இணங்க வேண்டும் அப்படின்னு இந்த பொண்ணை வற்புறுத்தி இருக்கிறார், மிரட்டி இருக்கிறார். அப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, இந்த மாதிரி நான் வந்து பீரியட்ஸ்ல இருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ அந்த பொண்ணு அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் அந்த பொண்ணை வந்து வேறு விதமான பல்வேறு விதமான பாலியல் வன்கொடுமைகளுக்கு அந்த பெண்ணை ஆளாக்கி இருக்கிறார். அந்த பெண்ணை மிரட்டிட்டு இருந்த நேரத்துல இவர் யாருக்கோ போன் பண்ணி சார் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை நான் மிரட்டிட்டு இருக்கிறேன், அவளை நான் சம்மதிக்க வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னதாகவும், அந்த பெண்ணுகிட்ட இந்த மாதிரி இந்த ஏரியால இருக்கிற சார் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கூட வந்து நீ வந்து நான் சொல்லுற போல உறவு வச்சுக்கணும், ரெண்டாவது நீ வந்து எங்கேயும் வெளியூர் போகக்கூடாது, அந்த பொண்ணு எனக்கு லீவ் விட்டுருக்காங்க, எனக்கு செம் லீவு, நான் வந்து ஊருக்கு போகணும் அப்படின்னு சொன்னப்போ இந்த நபர் என்ன பண்ணிருக்கிறான், இந்த மாதிரி நீ ஊருக்கு போகக்கூடாது, இங்கேயே தான் இருக்கணும், நான் சொல்ற வரைக்கும் இங்கேயே தான் இருக்கணும், அதற்கப்புறம் நான் எப்பெல்லாம் கூப்பிடணும் அப்பெல்லாம் வந்து நீ என் கூட வந்து உறவு வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பெண்ணை மிரட்டியிருக்கா. அப்படி மிரட்டிட்டு அந்த பொண்ணோட போன் ஃபோன் நம்பர்ல இருந்து அவங்க அப்பாவோட நம்பரு, மற்ற ஒரு ரிலேஷன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நம்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணை அங்கிருந்து அனுப்பிச்சிருக்கிற. அப்படி அந்த பொண்ணு அன்னைக்கு நைட் இதை வந்து புகாரா தெரியப்படுத்தல. அடுத்த நாள் என்ன பண்ணிருக்கு, இந்த இந்த நபர் வந்து மீண்டும் போன் பண்ணி நீ வந்து எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே தான் இருக்கணும், நான் சொல்றப்பெல்லாம் வரணும்னு சொல்லி திரும்ப மிரட்டுறப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, உடனடியா அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி பாலியல் குற்றங்களை எல்லாம் வந்து புகாராக தெரிவிப்பதற்கு ஒரு கமிட்டி இருக்கும், விசாகா கமிட்டி, ஒரு இன்டர்னல் கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டியில் இருக்கிற அங்க லெக்சரர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் மெம்பர்ஸா இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் இந்த பொண்ணு வந்து இந்த விஷயத்த சொல்லி அழுது இருக்கு. உடனடியாக அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் பண்ணி இந்த தகவலை சொன்ன உடனே கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலிருந்து வந்து இந்த பொண்ணுகிட்ட வந்து புகாரை வாங்கி இது பண்ணியிருக்கிறாங்க, பதிவு பண்ணி விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இது ஒரு பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கறனால தன்னுடைய மேலதிகாரிகள் எல்லாத்துக்குமே டிஜிபி வரைக்கும் இந்த தகவல்கள் உடனடியாக போயிருக்கும். அவங்க என்ன பண்றாங்க, ஒரு சந்தேகப்படக்கூடிய ஒரு பத்துக்கு மேற்பட்ட நபர்களுக்கு வந்து அன்னைக்கு இரவே என்ன பண்ணியிருக்கிறாங்க, விசாரிச்சிருக்கிறாங்க. அப்படி விசாரிக்கப்பட்டவர்களில் இந்த ஞானசேகரன்கிற நபரும் ஒருவர். ஆனா என்னன்னா, ஒரு நைட்டு வந்து நடந்த விசாரணையில் ஒரு சரியான இது அவங்களுக்கு கிடைக்கலையா, இல்ல வேற ஏதாவது அழுத்தம் வந்ததா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. எல்லாரையுமே அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு சிசிடிவி கேமராவில் அவங்க வந்து உடனடியாக ஆராய்ந்து பார்க்கிறப்போ பல கேமராக்கள் வந்து இயங்காமல் பழுதடைந்திருக்கு, அல்லது ஒயர் கனெக்ஷன் இல்லாம இருக்கு, ரிப்பேர் ஆகிருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு அவலமான சூழ்நிலை அங்க இருக்கு. அதற்கப்புறம் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கிற வேற சில இயங்கக்கூடிய சில கேமராக்கள்ல போய் பார்க்கும்போது தனியா ஒரு நபர் நடந்து போறதை பார்த்து அதை வந்து அந்த பொண்ணுகிட்ட காமிச்சு இந்த நபர் தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்த படுத்துறப்போ அந்த பொண்ணு வந்து ஆமா இந்த நபர் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அந்த நபர் வந்து அந்த ஞானசேகரன் அப்படிங்கிற நபரை கைது பண்ணி மேற்கொண்டு விசாரணைகளை எல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறம் ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று விதமான தரப்புகள் இதுல இருக்கு. ஒன்று வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம், இன்னொன்னு வந்து காவல்துறை. இப்ப இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் கோர்ட் வந்து சோமோட்டாவா இந்த வழக்கை எடுத்திருக்கிறாங்க. அது போக ஆஹ் எதிர்கட்சி தலைவர் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இதற்கா இதற்கு வந்து பழனிசாமியும் ஆஹ் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முன்னாள் தமிழ் மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தகவல் தலைவர், முன்னாள் தெலுங்கானா ஆளுநர், அவங்க எல்லாம் வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கடுத்தபடியா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து மிக கடுமையான ஒரு பேட்டியை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு போக வந்து இந்த மாதிரி வந்து சமூக இதுல வந்து நிறைய ஆஹ் அழுத்தங்கள் ஆஹ் வர ஆரம்பிச்சிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த வள இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம வந்து பல்கலைக்கழகம் ஒரு பகுதி, அதற்கடுத்தது போலீஸு கோர்ட்டு இது ஒரு பகுதி, அதற்கு அடுத்தபடியாக ஒரு மூன்றாவது வீடியோல வந்து இந்த விஷயத்தை பத்தி மற்ற சமூக வலைதளங்கள் என்ன மாதிரி ஒரு பார்வை வைக்கிறாங்க, அந்த பார்வை சரியா, நாம இதை வந்து ஒரு சமூக பார்வையோடு, ஏன்னா நாம எப்பவுமே வந்து எந்த ஒரு வீடியோ போட்டாலும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எல்லாரும் பார்க்கிற பார்வையிலிருந்து ஒரு த்ரீ சிக்ஸ் பார்வையிலிருந்து விலகி ஒரு த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ்டி டிகிரி, அதாவது ஒரு முழு அளவிலான பல்வேறு கோணங்களிலிருந்து இந்த பிரச்சனையை நாம வந்து அணுகுவோம். அப்போ இந்த விஷயத்துல பல்கலைக்கழகத்துல என்ன விதமான கோளாறுகள் அல்லது வந்து செக்யூரிட்டி லேப்சஸ், குளறுபடிகள் நடந்திருக்குது அப்படின்னு பாக்குறப்ப பிரதானமான விஷயம் என்ன அப்படின்னா, கம்பல்சரியா வந்து இன்னைக்கு பாருங்க, காவல்துறை வந்து எல்லா இடத்துலயுமே வணிக நிறுவனங்களை, வணிக நிறுவனங்கள் மெம்பரா இருக்கக்கூடிய அசோசியன்ஸ் அசோசியேஷன்ஸ, காலேஜஸ், பல்கலைக்கழகங்கள், பல்வேறு விதமான ஐடி இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து அவங்க சர்க்குலராகவே கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கம்பல்சரியா வெளியே மற்றும் உள்ள சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் அப்படின்னு இதுல வந்து நகராட்சி நிர்வாகத்துல சட்டமாவே போட்டிருக்கிறாங்க. அப்படி பொருத்தப்பட பொது இடங்களில் பொருத்தப்படாதவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கலாம், பல ரூபாய்களை வந்து ஃபைனா போடலாம் அப்படிங்கிற மாதிரி சட்டங்களும் போடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய உறுப்பு கல்லூரிகள், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய மெம்பர்ஸா இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இருக்கு. அந்த கல்லூரிகளில் படித்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா உலக அளவில் மிக புகழ்பெற்ற இடங்கள்ல வந்து அவங்க பதவியில் இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஆஹ் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஜனாதிபதியாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் வந்து தன்னுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ ஆலோசகராக யாரை நியமித்திருக்கிறார் அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியுடைய ஒரு உறுப்பு கல்லூரியில் படித்த ஸ்ரீராம் ஆஹ் கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு தமிழரை தான் நியமிச்சிருக்கிறார். அதே மாதிரி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஐடி கம்பெனிஸ்ல பணியா பணியாற்றக்கூடிய பெரும்பாலான மாணவ மாணவிகள் வந்து யாரா இருப்பாங்க அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில படித்தவர்கள், அண்ணா யூனிவர்சிட்டி அல்லது அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய உறுப்பு கல்லூரியில படித்தவங்களாகத்தான் இருப்பார்கள். அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஐஐடி, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகவும் புகழ்வாய்ந்த ஐஐடிகள் கூட ரேங்கிங்ல அவர்களுக்கு வந்து போட்டி போடக்கூடிய அளவில் அண்ணா யூனிவர்சிட்டி வந்து உயர்ந்த ஒரு ரேங்கிங்ல இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி வந்து நம்ம முன்னாள் ஜனாதிபதி மறைந்த திரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் வந்து மிகவும் நேசித்த ஒரு யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி. அவர் ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கு முன்னர் அண்ணா யூனிவர்சிட்டியில தங்கி இருந்து அங்க வந்து அவர் வந்து ஒரு கெஸ்ட் லெக்சரா இருந்து அங்க இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் வந்து விரிவுரையாற்றி இருக்கிறார். அது போக பாத்தீங்கன்னா ஆஹ் நடிகர் இவரு அஜித் தல வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரோன் சம்பந்தப்பட்ட ஒரு இதுல வந்து மெம்பரா இருக்கிறாரு. அதுல சில ஸ்பான்சர்ஸ் எல்லாம் வெளியிருந்து பண்ணி பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில முன்னெடுக்கப்படுது. அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய ஆராய்ச்சியில் வந்து பாத்தீங்கன்னா உருவான பல நேனோ சேட்டலைட்ஸை வந்து, அதாவது சிறிய ரக செயற்கைக்கோள்கள் வந்து இஸ்ரோ மூலமாக வானில் ஏவப்பட்டு பல்வேறு விதமான பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. அது போக பாத்தீங்கன்னா பல வழக்குகள்ல வந்து டெக்னிக்கல், அதாவது அறிவியல் சார்ந்த பல உண்மைகள் அரசாங்கத்துக்கு தெரிய வேண்டி வரணும் அல்லது கோர்ட்டுக்கு தெரியணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே அண்ணா யூனிவர்சிட்டி கூப்பிட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இல்ல இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் கிட்டயோ அல்லது ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி கிட்டயோ வந்து அதை கொடுத்து எங்களுக்கு இந்த விஷயத்துல எங்களுக்கு வந்து தொழில்நுட்ப ரீதியாக எங்களுக்கு சில விளக்கங்கள் தேவைப்படுது, அதை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி பல வழக்குகளில் வந்து அந்த வழக்குகளை வந்து திறமையாக முடிப்பதற்கும் திறமையாக விசாரிப்பதற்கும் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பல டெக்னிக்கல் ஐடியாக்களை, ஆலோசனைகளை எல்லாம் வந்து கோர்ட்டுக்கு, அரசாங்கத்துக்கு வழங்கியிருக்கு. ஸோ இவ்வளவு புகழ் வாய்ந்த ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில எப்படி வந்து இவ்வளவு மோசமான ஒரு செக்யூரிட்டி லேப்சஸ், குறிப்பாக சிசிடிவி கேமரா. இப்போ வந்து ஆஹ் கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் திருச்சி ஐஐடியில இதே மாதிரி ஒரு மாணவி பாலியல் ஆஹ் வன்கொடுமை சம்பவம் நடைபெற்றிருக்குது. அந்த சம்பவத்துல இதே மாதிரி ஒரு வெளியால் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல வந்து, ஆனா அன்னைக்கு வந்து அது பிரபல்யமாக வந்து வெளியே வந்து பேசப்படவில்லை, அது அமுங்கி போயிடுச்சு. ஆனால் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசனுடைய தலைமை செயலகர் என்ன பண்ணிருக்கிறாரு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் புகழ் வாய்ந்த யூனிவர்சிட்டிஸ், காலேஜஸ், அதனுடைய ஹெட் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது அதனுடைய நிறுவனர்களோ அல்லது அதனுடைய சிஇஓஸோ அல்லது துணைவேந்தர்களையோ அல்லது பிரின்சிபல்ஸ், இவங்களையெல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்துல வந்து எல்லா நிறுவனங்களுக்கும் எல்லா அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் அவர் என்ன உத்தரவு போட்டிருந்தார் அப்படின்னா, எல்லா நிறுவனங்களும் அவரவர்கள் நிறுவனத்தில் நிலவக்கூடிய செக்யூரிட்டி லேப்சஸ், பாதுகாப்பு குறைபாடுகளை ஆடிட் பண்ணுங்க, அதை வந்து நீங்க வந்து களத்துல போய் எல்லா பாதுகாப்பு அம்சங்களும் சரியாக இருக்கின்றனவா அப்படின்னு பார்த்து அறிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த நிமிடம் வரை அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாதிரி அன்னைக்கு நடந்த கூட்டத்துல எடுக்கப்பட்ட முடிவுகள் அமல்படுத்தப்படவில்லை. அது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு லேக்கனா, ஒரு மிகப்பெரிய ஒரு அசமந்திச்சனம், ஒரு மிகப்பெரிய ஒரு அசிரத்தையான சூழல் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கு. ஆஹ் ப்ரொஃபசர் டாக்டர் வேல்ராஜ் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய துணைவேந்தரா இருந்தார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு நிறுவனமுமே வந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் அந்த நிறுவனத்திற்கு ஒரு தலைவர் ஒருத்தர் இருக்கணும். ஒரு தலைவரனுடைய நேரடி நிர்வாகத்தின் கீழே அந்த நிறுவனம் இயங்கினால்தான் அந்த நிறுவனம் வந்து மிக சிறப்பாக இயங்கும். இப்ப அந்த ஒரு ஒரு நிறுவனத்துக்கு தலைவரே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தடி எடுத்தவனெல்லாம் தண்டக்காரன் அப்படிங்கிற மாதிரி அவரவர்கள் அவரவர் சௌகரியத்துக்கு செயல்படுவாங்க. இது போக நமக்கு தெரியாத விஷயம் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்ல நிறைய புலனாய்வு பத்திரிகைகள்ல வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு பதவிகளுக்கு துணைவேந்தர் உள்பட பல்வேறு பதவிகளுக்கு ஹெச்ஓடி அந்த மாதிரி பதவிகளுக்கெல்லாம் வருவதற்காக பல கோடிகள், ஒரு ஆஹ் ஒரு பிரபல்யமான ஒரு ஆஹ் பல பல ஆண்டுகள் அனுபவம் உள்ள ஒரு புலனாய்வு பத்திரிகையில ஒரு செய்தியை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படிச்சப்போ ஏறக்குறைய ஐம்பது கோடியிலிருந்து நூறு கோடிக்கு மேல் வந்து இந்த துணைவேந்தர் பதவிக்காக பேரம் பேச பேசப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் வந்திருந்தது. அப்போ எல்லாருமே வந்து அந்த யூனிவர்சிட்டிக்குன்னு ஒதுக்கக்கூடிய அந்த ஃபண்ட்ஸை ஏதோ ஒரு விதத்தில் சுரண்டி ஊழல் செய்து அதை வந்து அவரவர்களுடைய சுய லாபத்துக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதா இதுல இருந்து நிதர்சனமா தெரியுது.
இது போக பாத்தீங்கன்னா நிர்பயா ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பட்ஜெட்லயும் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எல்லாம் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து ஃபண்டை ஒதுக்கி கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஃபண்டை வந்து இவங்க எப்படி செலவு பண்ணாங்க? இன்னைக்கு ஹைகோர்ட் அந்த கேள்வியை கேட்டிருக்கு. இந்த நிர்பயா ஃபண்டை நீங்க எப்படி நீங்க வந்து செலவு பண்ணீங்க அப்படின்னு ஹைகோர்ட் அந்த கேள்வியை கேட்டிருக்கு. இது ஒரு பக்கம். அப்போ அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அண்ணா யூனிவர்சிட்டி உட்பட இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐந்து பல்கலைக்கழகங்களுக்கு இன்னைக்கு துணைவேந்தர்கள் கிடையாது. அப்போ ஆஹ் பாரதியார் யூனிவர்சிட்டி, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி, அது போக டீச்சர்ஸ் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி அது ஒரு பல்கலைக்கழகம், அது போக அண்ணா யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் இன்னொரு யூனிவர்சிட்டி, மொத்தம் அஞ்சு யூனிவர்சிட்டி. இந்த அஞ்சு யூனிவர்சிட்டிக்கு ஆஸ் ஆன் டேட் வந்து பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர்கள் கிடையாது. அதாவது இந்த ஐந்து பல்கலைக்கழகங்களும் தலையில்லாத முண்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அண்ணா யூனிவர்சிட்டி யார் நிர்வாகம் பண்றாங்க அப்படின்னா ஆஹ் உயர்கல்வித்துறை செயலர் ஒரு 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 மெம்பரா இருக்கிறாரு. அதுபோக டைரக்டரேட் டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன்ங்கிற அந்த ஒரு இதுல இருந்து ஒரு கமிஷனர் ரேங்கிங்ல இருக்கிற ஒருத்தர் ஒரு இதா இருக்கிறாங்க. அது போக எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர் அதுல வந்து ஒரு கமிட்டியில மெம்பரா இருக்காரு. இந்த மூணு பேர் கொண்ட கமிட்டி தான் அண்ணா யூனிவர்சிட்டியை இன்னைக்கு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கு. அப்போ ஒரு தலைவன் இருந்து வழி நடத்தக்கூடியதுக்கும் மூணு பேர் மூணு திசையில் இழுக்கிறதுக்கும் நிச்சயமாக வித்தியாசம் இருக்கிறது. அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டிய நிர்வாகம் ஆஸ் ஆன் டேட் வந்து மிகவும் ஒரு கேவலமான சூழல்ல இருக்கு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து நூற்றி எண்பது இருநூறு ஏக்கரா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட அமைப்பு. நம்ம இங்கிருந்து வெளியே நம்ம இங்க கோயம்புத்தூர்ல இருந்தோ வேறு ஊர்கள் இருந்தோ அண்ணா யூனிவர்சிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனையில பாக்குறவங்க அண்ணா யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டினா ஏகப்பட்ட கட்டிடங்கள், உயர்ந்த கட்டிடங்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஆனா உண்மை அது இல்ல. அண்ணா யூனிவர்சிட்டி எப்படி இருக்கும் நீங்க வந்து உங்க கண்ணதுக்கால கொண்டு வந்து பார்க்கணும் அப்படின்னா ஏழாம் அறிவு படத்துல ஆஹ் கடைசி அந்த அந்த கிளைமாக்ஸ் சீன்ல வந்து சூர்யா அவர்களை வந்து அந்த ஐஐடி அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்ராஸில் இருக்கக்கூடிய எட்நூறு ஏக்கர் பரப்பளவுள்ள ஒரு காடுகள் அடர்ந்த ஒரு ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜெனட்டிக்கல் லேபுக்கு கூட்டிட்டு போய் அந்த கடைசி காட்சி அவங்க எடுத்திருப்பாங்க. அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு அந்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டி எப்படி அந்த வனங்களுக்குள்ள ஒரு ரெசார்ட் மாதிரி கட்டடங்கள் அமைந்திருக்குதோ அது மாதிரி தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியும். ஆஹ் நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்டை பாத்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் கட்டடத்தை சுத்தியும் நிறைய மரங்கள் இருக்கும். நல்ல அகலமான தெருக்கள், அகலமான நட சாலைகள், ரெண்டு பக்கம் அடர்ந்த மரங்கள். ஆஹ் அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்னொரு டிபார்ட்மெண்ட் எல்லாம் கணிசமான தூரம் இருக்கும். இடையில் வந்து அடர்ந்த மரங்களும் முட்புதர்களும் தான் இருக்கும். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால அண்ணா யூனிவர்சிட்டியில என்னுடைய நண்பர் வந்து ஆராய்ச்சி படிப்பு படிச்சுட்டு இருந்தப்போ நான் ஒரு பத்து பதினஞ்சு நாள் அங்க போய் தங்கியிருந்து மாலை நேரங்களில் அங்க போயிருக்கேன். சாயந்தரம் நாலரை மணி அஞ்சு மணிக்கு மேல அங்க ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிறவங்க எல்லாருமே அவரவர்கள் வந்து அங்க ஒரு அருமையான விளையாட்டு மைதானங்கள்லாம் இருக்கு. அங்க விளையாடு விளையாடுறவங்க வந்து ஒரு நாலரைல இருந்து அஞ்சரை ஆறு மணி வரைக்கும் விளையாண்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க ஹாஸ்டலுக்கு போயிருவாங்க. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய hostel, ladies hostel, gents hostel இருக்கக்கூடிய அந்த கோட்டூர்புரம் ரோட்டுக்கு போற பகுதிகள் மட்டும் கொஞ்சம் பரபரப்பா கொஞ்சம் பரபரப்பா இருக்கும். மற்றபடி மாலை நேரத்தில் ஒரு அஞ்சரை மணிக்கு மேல அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு அமானுஷ்யமான ஒரு நிசப்தமும் ஒரு அமைதியும் இருக்கும். நாமவே தனியா நடந்து போனா ஒரு மாதிரி ஒரு பயமா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இது நான் சொல்றது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. சமீபத்தில் அதுக்கப்புறம் ஒரு நாலு அல்லது ஐந்து முறை நான் கவுன்சிலுக்காக என்னுடைய மகள்களுடைய கவுன்சில் கவுன்சிலிங் ரெண்டு முறை போயிட்டு வந்தேன். சமீபத்தில் ஒரு நண்பருடைய மகளுடைய கவுன்சிலிங்காக அண்ணா யூனிவர்சிட்டியில போயிருந்தேன். அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட ஈகோ சிஸ்டம் அப்படியே மாறாமல் இருக்கிறது. ஆனா அங்கங்க வந்து சின்ன டெவலப்மெண்ட் இருக்கு. ஆனா அந்த ஒரு ஒரு காடுகள் அடர்ந்த ஒரு பகுதிக்குள்ள ஆங்காங்க எப்படி கட்டடங்கள் இருக்குமோ அப்படிதான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அந்த அமைப்பு இன்னமும் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல அங்க வந்து உள்ள வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளேயோ வேற எந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள வந்து போலீஸ் வந்து வர முடியாது. ஆனால் அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கார்ட்ஸ் இருக்காங்க. இந்த கார்ட்ஸுமே பாத்தீங்கன்னா பகல் நேரத்துல காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா ஆக்டிவா இருப்பாங்க. சாயந்தரத்துக்கு மேல இந்த கார்ட்ஸோட எண்ணிக்கைகள் குறைஞ்சிரும். அவர்களையும் ஒரு பேருக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட எஸ்டேட் மேனேஜர் ஒருத்தர் இருப்பார், ஓவர்சீர் ஒருத்தர் இருப்பார். அந்த ஒட்டுமொத்த எஸ்டேட்டையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு ஆபீசர் இருப்பார். அவர் தான் இந்த கார்ட்ஸ் கிட்ட எல்லாம் வேலை வாங்கணும். அவர் தான் வந்து இந்த சிசிடிவி கேமராவெல்லாம் அப்பப்ப செக் பண்ணணும். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தனியார் கிட்ட வந்து கான்ட்ராக்ட் விட்டுருந்தோம், அது வந்து அவங்க சரியா பார்க்கல அப்படிங்கிறாங்க. அப்ப தனியார் கிட்ட கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் விட்டுருந்தா அந்த கான்ட்ராக்டார ஒழுங்கா அவருடைய வேலை செய்யறானா அப்படிங்கிறது பார்க்க வேண்டிய யாருடைய கடமை? அந்த எஸ்டேட் மேனேஜரோட கடமை. அப்ப எஸ்டேட் மேனேஜர் தன்னுடைய வேலையை பாக்குறாராங்கிறது யாரோட கடமை? அவருக்கு மேல இருக்கிற ஒருத்தரோட கடமை. அப்போ இப்படி உயர்ந்த பதவியில் இருந்து எல்லாருமே வந்து தங்களுடைய கடமைகளிலிருந்து தவறியன் காரணமாகத்தான் அந்த பகுதியில கார்ட்ஸ் வந்து செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து சரியாக கண்காணிக்கல. அதே மாதிரி சிசிடிவி கேமரா வந்து இயங்கல. அதே மாதிரி மதில்கள் எல்லாம் உடைந்து யார் வேணாலும் உள்ள வரலாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படி ஒரு ஒரு மோசமான ஒரு நிர்வாக சூழல். இந்த மோசமான நிர்வாக சூழலுக்கு என்ன, ஏன் வந்து வந்து இவங்க துணைவேந்தர் நியமிக்கப்படவில்லை அப்படின்னு போய் பார்க்கும்போது, வழக்கமா வந்து துணைவேந்தர் நியமனத்திற்கு ஒரு தேடுதல் கமிட்டியை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் அமைக்கும். ஒரு மூன்று பேர் கொண்ட கமிட்டியை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் அனுப்பிச்சு அந்த கமிட்டிக்கு ஒப்புதல் கேட்டு கவர்னருக்கு ஃபைல் அனுப்பும் போது கவர்னர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல இந்த கமிட்டியில என்னால் நியமிக்கப்படக்கூடிய யூஜிசி சேர்ந்த ஒரு அதுல வந்து உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கட அந்த ஃபைலை வந்து அவர் கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாரு. இதன் காரணமாக இன்றைக்கு வந்து ஐந்து யூனிவர்சிட்டியுமே தலையில்லாத முண்டங்களாக, சரியான முறையில் வழிநடத்துபவர்களுக்கு தலைவராக தலைவர் இல்லாத காரணத்தினால் அந்த நிர்வாகம் வந்து சீர்கேடு அடைந்து சீரழிந்து இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு இந்த மாதிரி வைஸ் சான்சலர் இல்லாததும் ஒரு காரணம், அது மட்டும்தான் காரணம் நம்ம சொல்ல மாட்டோம். வைஸ் சான்சலர் இல்லாததும் அது ஒன் ஆஃப் the reason அப்படின்னு சொல்றோம். சோ இவ்வளவு பாதுகாப்பு குறைபாடுகளை எல்லாம் வந்து இன்னைக்கு நீதிமன்றமும் இன்றைக்கு கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்க உடனடியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடனடியாக எங்களுக்கு இந்த செக்யூரிட்டி லேப்சஸ் எல்லாம் வந்து சரி பண்ணிட்டு எங்களுக்கு அறிக்கை கொடுங்க. அதே மாதிரி விசாகா கமிட்டியிலையும் உண்மையாவே அனுபவம் வாய்ந்த நபர்கள் அந்த கமிட்டியில போட்டு அந்த கமிட்டிக்கு வந்து சில வரைமுறைகளை எல்லாம் ஏற்கனவே நிர்பயா கேஸ்ல பலவிதமான வரைமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த வரைமுறைகளை எல்லாம் ஸ்ட்ரிக்டா ரொம்ப கடுமையாக கடைபிடிப்பதற்கு உண்டான நெறிமுறைகளையும் இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அவங்களுக்கு அறிவுரி அறிவுரை அறிவுறுத்தி இருக்கிறது. அப்ப இந்த வீடியோல வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய இந்த செக்யூரிட்டி லேப்சஸை பத்தி நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கிறோம். அடுத்து வந்து அடுத்த வீடியோல போலீஸ் தரப்பில் என்னென்ன லேப்சஸ், ஹைகோர்ட் வந்து என்ன இதை பத்தி எல்லாம் வந்து ஹைகோர்ட்டுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதற்கடுத்து மூணாவது வீடியோல இதை இந்த இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி சமூக பார்வையும் மற்ற வலைதளங்களுடைய பார்வையை பத்தி நம்ம ஒரு காணொளி போட போறோம். சோ இந்த காணொலியில இருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த காணொலியில் இருக்கிற விஷயங்கள் உண்மையாகவே மற்றவர்களுக்கு பயனுள்ளவை என்று தோன்றினால், கொஞ்சம் நீண்ட பெரிய காணொலியாக இருந்தாலும் கூட உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம இந்த இந்த வீடியோவை பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டுகளை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு போடுங்க. நன்றி, வணக்கம்.